அஸ்ஸலாமு அலைக்கும். தாரிசரி சூடாகிறவங்க இருக்கிறீங்களா? நான் பேசக்குள்ள மீட்டர் பாயிரவங்க இன்னும் கொஞ்சம் மீட்டர் ஏற்றிக்கோங்க. சந்தோஷமானதை சந்தோஷமாகவும் கவலையானதை கவலையாகவும் கோவப்படுற விஷயத்தை கோவப்பட்டும் தான் பேசணும். அதுதான் மனுஷன். கோவப்படுறவங்க கோவிச்சுக்கோங்க, ஆனால் அல்லாஹ் கோவப்படுறானா அதை பாருங்க, அல்லாஹ் சந்தோஷப்படுவானா அதை பாருங்க. அங்கே தான் விஷயம். நான் எப்போ பேச எடுத்தாலும் ஒரு சூன்பான்காரன் இடையால போறே தான் குச்சி குச்சி கொண்டு. விஷயத்துக்கு வாங்க. இன்றைக்கு 7ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு புதன்கிழமை சுபுக்கு பிறகு 5:30 5:40 குழுக்கு தான் பேசுகிறேன். ஒரு இஸ்லாமியன் அவன்ட 4 புள்ள, 2 பொம்பளை புள்ள, ரெட்டை புள்ள, 2 ஆம்பளை புள்ள, ஒத்தனை ஆமுதுருவாக்கி பிரமத குருவாக்கி நான் வாப்பாக்காரன், நானும் ஹாமுதுருவாக போகிறேன், கட்டாயமாகுவேன். என்ற சின்ன பொடியை அவனும் பெருசாவினத்தோடு அவனையும் ஹாமுதுருவாக்குறேன், இன்னும் கொஞ்சம் பெருசாகத்தோடு ஆமுதுருவாக்குறேன். பொம்பளை புள்ள ரெண்டையும் நான் மகனே ஆக்குறேன், ஆமுதுருவாக்குறேன். எந்த மாவட்டத்திலேயோ தெரியா. கொஞ்சம் பாருங்க. அப்புறம் சூடாகும், சும்மா பொய்க்கு முசுப்புக்கு சூடாகிறேன் எங்கட ஓணும் அஞ்சாத்துக்கு பொருஷனும் இல்லாமல் சூடாகிறேன். அடே இதுவளுக்கு ஏசாத்தான் ஓணும், கவலைப்படத்தான் ஓணும், கத்தத்தான் ஓணும். ஒன்று அது பார்ப்போம், அதுக்கப்புறம் நாங்கள் பேசுவோம்.
ඊට මගේ දරුවා ලං කරන් තුරුල් කරන් හිටියත් මේ අය කවදා හරි යනවා. ඊට පස්සේ මේ අය දරුවෝ හදා ගන්නවා. ඊට පස්සේ මේ අයටත් අර මට ආපු ප්‍රශ්නේ එනවා. ඉතින් මේ දැන් හිතන්න දැන් මගේ ඊළඟ දරුවා බැඳලා කවදා හරි දරුවෝ හදාගත්තත් එයාලටත් මේ මොහොමඩ් කියන කෑල්ල ඔහොම ඔහොම යනවා. ඉතින් ඒ වගේ සසරක් දිගින් දිගට ගමන් කරනවා. ඈ මං ඇහුව බැනුම්ම ඒ අයත් අහනවා. ඉතින් ඊට වඩා හොඳයිනේ සංසාරේ කෙටි කරාගෙන නතර කරාගෙන මේ විදිහට ශාසනයට ඇතුල් වෙලා ආයෙ දරුවෝ හදන්න නෑනේ එතකොට. මේක මෙතනින් මේ කතාව ඉවරයි. අපේ පවුලේම කතාව ඉවර වෙන්නයි මට ඕනේ. අපි ඔක්කොම මේ සසර ගමන කෙටි කරාගෙන ආයෙ ඇත්තටම උපදින්න ආත්මයක් නම් බලාපොරොත්තු වෙන්නේ නෑ. මොකද හරි දුක් කලක්. හැබැයි මට ගෙවල් වලින් ප්‍රශ්න එනවා අම්මලාගේ පැත්තෙන් පොඩ්ඩක්. ඒ කියන්නේ ළමයි දෙන්න එපා මේ ඔයාට කවුරුත් නෑනේ කියලා. මගේ ගමනේ එකම බලාපොරොත්තුව මං අනිවාර්යෙන් පැවිදි වෙනවා. ඒක 100%ක් ෂුවර්. ඒ කියන්නේ ජීවිතුන් අතර හිටියොත්, ජීවිතේ කියන්න බෑ මෙතනින් ඉවර වෙයිද කියලා. ජීවිතුන් අතර හිටියොත් මං පැවිදි වෙනවා. පොඩි දරුවත් ලබන අවුරුද්ද වගේ වෙද්දි ලොකු හාමුදුරුවන්ගේ අහලා උන්වහන්සේ කැමති වුණොත් උන්වහන්සේට බාර දෙනවා. ඊට පස්සේ ට්වින්ස් ගෑනු ළමයි දෙන්නෙක් ඉන්නවා. ඒ දෙන්නත් අවුරුදු 11ක් 12ක් යද්දි වගේ මගේ බලාපොරොත්තුව තියෙන 11ක් 12ක් අතර පැවිදි කරවන්නේ. මෙහෙණි ආරාමයකට ගෙනියලා ඒ කට්ටිය පැවිදි කරනවා. මොකද ටිකක් අවුරුදු 16 17 පැන්නාම රාගෙට ඇලෙනවා වැඩි. එතකොට එයාලට කොච්චර කිව්වත් තේරෙන්නේ නැහැ. මොකද ඊට පස්සේ එයාලා යන්නේ එයාලගේ ලෝකෙනේ. දැන් අපි පුංචි කාලේ ඉඳන් එයාලට හරියට පාර කැපුවොත් එයාලා තෝරගන්නේ මේක. ඒ හින්දා ඒ දරුවෝ ටිකක් පැවිදි කරලා හිමින් සැරේ පොඩි පුතෙක් ඉන්න එයාවත් පැවිදි කරලා දුවට කැමති තීරණයක් ගන්න කියලා එයාගේ ජීවිතේට මම බල කරන්නේ නෑ. එයා ගොඩක් ඉගෙන ගන්නවා. මේ එයාගේ ආසාව තියෙන්නේ පොලිසියට යන්න. එතකොට මේ එයා කැමති තීරණයක් එයා ගයි. හැබැයි මං කියන්නේ පොලිසියට ගියත් දොස්තර කෙනෙක් වුණත් කවුරු වුණත් එයා දුක විඳින්නේ. මොකද ඊට පස්සේ එයා හැම වෙලේම එයාට නිදහසක් නෑනේ. මෙතනට ආවොත් එයා නිදහස්. ඉතින් ඒකත් එයා තේරුම් ගන්න ඕනේ. නැත්තම් කෙනෙකුට අපහාස කරනවා නෙවෙයි. හැම අම්මා තාත්තා කෙනෙකුට හීන තියෙනවා. ඒ හීන හැබෑ වෙනවා නම් තමයි එයාලා ආස හැම කෙනාම. ඒ වගේ මගේ හිතෙත් හීනයක් තියෙනවා. මට එයා විතරයි ෂුවර් නැත්තේ.
பார்த்தா இஸ்லாத்தோட பெருமை, முஸ்லீம்களோட நிலைமை. அவன் என்ன சொல்றான்? இதை பார்க்குற ஆக்களுக்கு சொல்றேன். இதுக்கு போறோம், அவன் பாப்பா இவன் பாப்பா, அவன் கேட்பான் இவன் கேட்பான், அவங்க பொறுப்பு இவங்க பொறுப்பு தானே, அந்த சபை இந்த சபை, மண்ணாங்கட்டி மயிறு மன்னார் எல்லாம் தேவையில்லை எங்களுக்கு. அவங்க எல்லாம் செஞ்சு கிழிச்சத்துட அருமை பெருமை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன, நான் உயிரோடு நபியா இருக்கும்போது என் கண்ணு முன்னுக்கு ஒத்த கபருக்கு போற காஃபிரா, நரகத்தின் பால் போற என்று அழுவுற. நபி நபி அல்லா அல்லான்னு பேசி போதனைகள் பயான இந்த நாக்கில் மிம்பர்ல மட்டும் சொல்லிட்டு விட்டுக்கு போறதால தான் இப்படி எவ்வளோ கேஸ் கல்யாணத்துக்கு அதுக்கு இதுக்கு தேவைகளுக்கு வறுமை குஃபுர்ல கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்ன நபி வார்த்தை என்று அதுவும் சரி. இது என்னத்துக்கு போனோ தெரியா. அந்த வாப்பாக்காரன் ரெண்டு செல்றோம் பேசுற அவன் பெரிய வயசு மாதிரி விலங்கு இல்லை. கொஞ்சம் பார்க்குறவங்க நீங்க பாருங்க, இவன் என்ன மாவட்டம் என்று அவன் பார்த்து இவன் பார்த்து இல்லை, நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். என்ன அல்ல அழிக்க கொள்ள எங்களையும் சேர்த்தே அழிப்பான், பிடிக்க கொள்ள எங்களையும் சேர்த்தே பிடிப்பான். நான் 3-4 நாளாக இந்த வீடியோ எடுத்து வச்சு பதறன், கல்பு சொல்லுது பேசி பேசி ஹீட் கூட பேசினா என்னாவது வந்துருமே எனக்குன்றதால கொஞ்சம் அடக்கி அடக்கி வச்சு ஏலாம். அந்த வாப்பா சொல்றான், என்ன பொடியன் நான் அமுதுருவாக்கினேன், மற்ற மகனை மாக்கிற நானும் அவரே என்ன 2 பொம்பளை புள்ள ரெட்டை புள்ள அவ்வளோ மாக்கிறேன் நான். எனக்கு என் குடும்பத்தில் அந்த மோமட் துண்டொண்டு வாரே மோமட் துண்டொண்டு. இப்போ என்ன மவன் மாற நான் ஏன் அமுதுருவாக்குற பிரமத குருவாக்குறேன்டா, அது அவனோட விருப்பம், இந்த நாட்டு சட்டப்படி அவனோட விருப்பம், அதால பேசுறேன். இவனை அமுதுருவாக்கின அமுதுருவாக்காட்டி இவன் கல்யாணம் முடிச்சா அவனுக்கு கிடைக்கிற புள்ளே மோமட் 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 என்று அப்படி போகும். அப்ப கல்யாணம் முடிக்க மாட்டானே பிரமத துறவியாக்கினா, அப்ப மோமட் மாதிரி ஸ்டாப் பண்ணணும் நான். எந்த அளவுக்கு அவன் யோசிச்சுக்கிறான், எந்த அளவுக்கு ஷைத்தான் இந்த ஈமானியர்களில் முயற்சி செய்து எங்க உசுரோட கண்ணு முன்னு கேட்கிற. அடே 167 கிலோ 10,000க்கு மேற்பட்ட உலமாக்கள் 24 மாவட்டத்திலே 22 வருட தலைவர் ஜமியத்துல் உலமா ரிஜி முஃப்தி இருக்க. அவர் தப்லீக் ஜமாத்துல நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற அந்த தப்லீகுடைய உழைப்புல சூரா ஜமாத் அமீர் 22 வருஷம் ஆயிக்கிறேன். இவங்க எல்லாம் இருக்க கூட தான் இந்த கண்ணு முன்னுக்கு. அடே நான் இப்ப ஏசுறேன்னு சொல்ல போகல சூடா ஒரு என்னத்தை சொன்னாலும் ஓ உண்மை. நானா ஒரு வாப்பாக்காரனுக்கும் வந்து அவனுக்கு 4 புள்ள நானா பெற சொன்னா நானா பெத்து கொடுத்தேன். நான் என்ன லேபர் ரூம்லயா வேலை செஞ்சேன்? நானா வீடியோ எடுத்துக்கொண்டு போய் நீ இஸ்லா துட்டு போ ஆமதூர் மாதிரி உண்ட புள்ளை குடுப்பட்டு அவனுக்கு தட்டே அடி அடுத்த புள்ளையில நீ போடுறேன்னு சொல்லி முகமட்ட நாமநாத்தமே வானமன்று செல்லுன்னு நானாடா வீடியோ பிடிச்சி போடுறேன் நடக்கிறத செல்றேன். இவனோட எல்லாம் இவ்வளோ பயில அடிச்சு கொண்டு ஈக்கிற டைம்ல தான் மக்கள் ரசூலா சொன்னேன் மௌத்தா பேத்த ஒத்தம் போற இட கண் முன்னுக்கு நபியை கொள்ள நரகத்தையும் பாருண்டு இந்த இவனோட எல்லாம் உசுரோடு ஈக்க தான் குடும்பம் குடும்பமா இஸ்லாத்துட்டு பிரமத குருமாராவே மாறுறாங்க. கல்யாண தேவைக்கு அதுக்கு இதுக்கு காசு பணத்துக்கு வறுமைக்கு குஃப்ருக்கு அல்ல, இது பிறமத குருமார்களாகவே ஆக்குறாங்க குடும்பம் குடும்பமா. இவங்க எல்லாம் இந்த பீத்தி கொண்டு இருக்கிற காலத்துல ஃபத்வா செக்ஷன் திறந்து கொண்டு தரத்திரியத்தில் பேங்க்ல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்களே, இதை எப்ப அல்லாஹ் காட்டுவான் தெரியுமா? Sri Lanka ல பாதி பேர் இஸ்லாத்தை விட்டு போனாலும் அவன் பேங்க்ல இருந்து தொலைஞ்சு வெளியே வரமாட்டாங்க, நாசமா போனவனு. போதாத்துக்கு மௌலவிங்கிறாங்க, முஃப்திங்கிறாங்க. தக்குவாவுடைய இரையச்சமுள்ள உலமாக்கள் அல்லாவோட தொடர்புடையவங்க நான் சொல்ற விஷயத்த கல்புல பட்டு அழுவாங்க, பயப்படுவாங்க.
இப்படி ஒரு விஷயத்தை பொடியன் கொண்டு போடுறான். எவ்வளவு பெரிய பாரதூரமான விஷயம். அல்லாஹ் எங்களை எல்லாம் பொடி அடே தித்துவா தான் முடிஞ்சு பதுவா புயலன்னு ஒண்டிக்கு அது வரும். சமூகமயப்படுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நாட்டில் உள்ள எல்லாத்துக்கும் சொல்கிறேன், இவங்க எந்த ஊருன்றது தெரியா, இந்த பார்க்குற வீடியோ எப்போங்கிறது தெரியா, அவசரமாக இவங்க எங்கே எங்கிறேன்னு பார்த்து எங்களை கண்டெக்ட் பண்ணுங்க. குரூப்பில் பேசி போடுங்க, நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் பொருந்தி கொள்ளட்டும்.